Tiruppur மாவட்டம் பல்லடம் செட்டிப்பாளையம் சாலையில் கறிக்கோழி உற்பத்தியாளர் ஒருங்கிணைப்பு அலுவலகம் அமைந்துள்ளது. தமிழகம் முழுவதும் விவசாயிகள் தங்களது விவசாய நிலங்களில் கறிக்கோழி பண்ணை அமைத்து கறிக்கோழி வளர்ப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களுக்கு கறிக்கோழி உற்பத்தியாளர்கள் ஒருங்கிணைப்பு குழுவினர் கறிக்கோழிகளை வழங்கி வளர்த்து அதனை விற்பனை செய்வது வழக்கம். இந்நிலையில் கறிக்கோழி வளர்ப்பில் ஈடுபட்டுள்ள விவசாய பண்ணையாளர்களுக்கு குஞ்சு ஒன்றுக்கு ஆறு புள்ளி ஐம்பது பைசா கூலி வழங்கப்பட்டு வந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு கறிக்கோழி வளர்ப்பில் ஈடுபட்டுள்ள விவசாய பண்ணையாளர்களுக்கும் கோழி உற்பத்தியாளர்களுக்கும் இடையே நடந்த பேச்சுவார்த்தையில் மூலப்பொருட்கள் விலை உயர்வாலும் மின்சார கட்டண உயர்வாலும் கிலோ ஒன்றுக்கு ஒரு ரூபாய் கூலி உயர்வு அதிகரித்து தருவதாகவும், மேலும் சிறப்பாக கோழி வளர்ப்பில் ஈடுபடும் பண்ணையாளர்களுக்கு ஊக்கத்தொகை மற்றும் காப்பீடு திட்டம் செய்து தருவதாகவும் ஒப்பந்தம் நிறைவேற்றப்பட்டது. ஆனால் தற்போது வரை ஒப்பந்தத்தில் கூறியபடி எந்த ஒரு கூலி உயர்வோ காப்பீடோ வழங்கவில்லை என கூறி தமிழ்நாடு முழுவதும் உள்ள கறிக்கோழி வளர்ப்பு விவசாயிகள் பல்லடம் கறிக்கோழி உற்பத்தியாளர் ஒருங்கிணைப்பு அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். மேலும் அவர்கள் தற்போது மீண்டும் மூலப்பொருட்கள் விலை உயர்வாலும் மின் கட்டண உயர்வாலும் கோழிக்கு பத்து ரூபாய் என்பதை அடிப்படை விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் எனவும், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு கூறப்பட்டது போல் காப்பீடு திட்டம் செய்து தர வேண்டும் என கறிக்கோழி வளர்ப்பு விவசாயிகள் கோரிக்கையை முன்வைத்து பிசிசி குழுவை பேச்சுவார்த்தைக்கு அழைத்துள்ளனர். பேச்சுவார்த்தைக்கு பிசிசி நிர்வாகம் வராததால் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து அங்கு வந்த பல்லடம் போலீசார் விவசாயிகளிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். கறிக்கோழி உற்பத்தியாளர்கள் ஒருங்கிணைப்பு குழுவினர் இதுகுறித்து கால்நடை பராமரிப்பு துறை மூலம் பேச்சுவார்த்தை நடத்திக் கொள்ளலாம் என கூறியதாக காவல் ஆய்வாளர் மாதையன் கூறினார். ஆனால் காலை முதல் பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் காத்திருந்த நிலையில் ஒருங்கிணைப்பு குழுவினர் யாரும் வராததால் அவர்கள் எங்களை நேரில் வந்து சந்திக்கும் வரை நாங்கள் காத்திருப்போம், வேறு எங்கும் செல்ல மாட்டோம் என கூறி தொடர்ந்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
மாநில தலைவர் எம் ஈஸ்வரமூர்த்திங்க. இப்போ நாங்கள் இங்கே வந்திருக்கிறது இந்த பிசிசி நிறுவனம் அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு கோழி குஞ்சுகள் கொடுக்கக்கூடிய நிறுவன முதலாளிகளோட அமைப்புங்க. நாங்கள் வந்து எங்களோட விவசாய நிலங்களில் பண்ணைகள் அமைச்சு அதில் கோழி குஞ்சு இவங்ககிட்ட தீவனம் மற்றவெல்லாம் வாங்கி வளர்த்துட்டு இருக்கிறோம். எங்களுக்கு வந்து இவங்க அடிப்படை வளர்ப்பு தொகையாக ஆறு ரூபாய் ஐம்பது பைசா அப்படிங்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நிர்ணயம் பண்ணாங்க. அதோட மற்ற ஊக்கத்தொகைகள், விற்பனை விலை ஊக்கத்தொகை மற்றும் வெயில் கால அதாவது சம்மர் போனஸ் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நிபந்தனை இதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. எங்களுக்கு கொடுக்குற மாதிரி சலுகைகள் சொல்லியிருந்தாங்க. அதை எதையும் இவங்க சரிவர இந்த மூணு வருஷமாக செய்து கொடுக்கல. அதனால் பல தடவை இவங்களோட மனு கொடுத்துருந்தோம். இன்றைக்கி நேரில் வர்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தும் இவங்களுக்கு தகவல் கொடுத்துட்டு தான் இன்றைக்கி நேரில் வந்திருக்காங்க. எங்களை எந்த முதலாளிகளும் காலையில் நாங்கள் பதினோரு மணிக்கு வந்ததுங்க. இது வரைக்கும் எந்த முதலாளிகளும் வந்து எங்களை சந்தித்து பேசலை. அதனால் நாங்கள் காத்திருப்பு போராட்டத்தை தொடர்ந்துட்டு இருக்கோம். நிறுவன முதலாளிகள் வந்து சேர்ந்து சந்தித்து பேச வரைக்கும் நாங்கள் இங்கே தான் இருப்போங்க.
இப்போ எங்களுக்கு வந்து வளர்ப்பு தொகையில் அடிப்படை வளர்ப்பு தொகைக்கு உண்டான மஞ்சு மற்றும் கரண்ட் பில்லு, ஆட்கள் கூலி எல்லாமே உயர்ந்துருச்சு. இந்த மூணு வருஷமாக இந்த உயர்வுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு அடிப்படை வளர்ப்பு தொகையை உயர்த்தி கொடுத்தா மட்டும்தான் இந்த தொழிலை தொடர்ந்து செய்ய முடியும். அதனால் அடிப்படை வளர்ப்பு தொகை எங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு பத்து ரூபாயாவது வேணும் அப்படிங்கிற கோரிக்கையோடு தான் நாங்கள் இங்கே கூடியிருக்கோம். நிறுவன முதலாளிகளோட வருகைக்கு வரைக்கும் நாங்கள் காத்திருப்போங்க. எந்த நேரம் அவங்க வந்தாலும் அவங்க எங்களோட பேசி எங்களுக்கு ஒரு உத்தரவாதம் கொடுத்து இந்த தேதியில் பேசிக்கலாம், இந்த மாதிரியான உங்களுக்கு வளர்ப்பு தொகையை உயர்த்தி தர்றோம் அப்படின்னு சொல்ல வரைக்கும் எங்களோட போராட்டம் தொடரும்.
நீங்கள் எந்தெந்த பகுதியிலலாம் வந்திருக்கீங்க?
தமிழ்நாட்டில் பதினெட்டு இருபது மாவட்டங்கள்லேருந்து இப்போ வந்திருக்கோம்னா தமிழ்நாட்டில் மற்ற மாவட்டங்கள்லேருந்து எல்லா நிர்வாகிகள் தான் வந்திருக்காங்க. பண்ணையாளர்கள் வந்து எங்கள் போராட்டம் தொடரும் போது பண்ணையாளர்கள் இந்த இதில் கலந்து கொள்வாங்க.